இஎம்ஐயில் ஃபோன் வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஃபோனில் இஎம்ஐயை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோனை ரிமோட்லேருந்தே லாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லோன் கொடுத்த கம்பெனியை ஆர்பிஐ ஆத்தரைஸ் பண்ண போகிறதா ராய்டரில் செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை கோட் பண்ணி மணி கண்ட்ரோல் உள்ளிட்ட நிறைய மேகசின்ஸில் இந்த நியூஸை கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனுக்கு லோன் கொடுத்த கம்பெனிலாம் ஆப்பை வச்சு ஸ்மார்ட் ஃபோனை லாக் பண்ணிடுறதுக்கு, அதாவது இஎம்ஐ கட்டாதவங்களோட ஃபோனை லாக் பண்ணிடுற வசதியை ஆர்பிஐ தடை பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த தடையை நீக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா 1 லட்ச ரூபாய்க்கு குறைவாக இருக்கிற லோன்ஸ் வந்து அதிகமாக டிஃபால்ட் ஆகிறதாகவும், அதாவது கட்டாமல் போகிறதாகவும், அதுவும் முக்கியமாக இந்தியாவில் வந்து 10 எலக்ட்ரானிக் டிவைஸ் விற்கிதுன்னா அதில் 3, அதுலேயும் முக்கியமாக இந்தியாவில் விற்கிற 3 எலக்ட்ரானிக் டிவைஸில் 1 கடனில் தான் வாங்குறாங்க. அதாவது 33% டிவைசஸ் வந்து கடனில் தான் வாங்குறதா அந்த தகவலில் சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த மாதிரி இஎம்ஐயில் வாங்குறவங்களோட ஃபோனை லாக் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுக்கறதுக்காக பேங்க்ஸ்க்கும் நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் அப்படின்ற பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கும், அதுக்கப்புறமா பே லேட்டர் பிஎன்பிஎல்னு சொல்லுவாங்க, பை now pay later ஆப்பில் நீங்கள் ஃபோன் வாங்கியிருந்தாக்கா உங்கள் ஃபோனோட இஎம்ஐயை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோனையே லாக் பண்ணுறதுக்கான பர்மிஷனும் சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இஎம்ஐயில் ஃபோன் வாங்கினவங்க இஎம்ஐயை கரெக்டாக கட்டுங்க. இஎம்ஐயில் ஃபோன் வாங்காதவங்க இனிமேல் இஎம்ஐயில் ஃபோன் வாங்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் புதுசாக வேலைக்கு போகிறவங்க iphone தான் வேணும் அப்படின்ற மாதிரியோ, இல்லைனா காஸ்ட்லியான ஃபோன் வேணும் அப்படின்ற மாதிரியோ இப்போ நிறைய ஃபோனை வாங்குறாங்க. அதில் அந்தளவுக்கு வித்தியாசமாக இருக்கா ஒரு ஒரு ஃபோனுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் 8000 ரூபாய் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி 14,000 ரூபாய் இருக்கிற Samsung M15 பயன்படுத்தியிருக்கேன், 14 பயன்படுத்தியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ளாக்ஷிப் கில்லர் அப்படின்ற மோட்டோ 830 ப்ரோவும் வச்சுருந்துருக்கேன். இந்த 8000 ரூபா ஃபோனுக்கும் 10,000 ரூபா, இந்த 8000 ரூபா ஃபோனுக்கும் 15,000 ரூபா ஃபோனுக்கும் ஒரு 5% தான் வித்தியாசம் இருக்கும் பர்ஃபார்மன்ஸில், கேமராவோ ஸ்பீடோ. அதே மாதிரி அந்த 15,000 ரூபா ஃபோனுக்கும் ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்கிற 40,000 ரூபா 50,000 ரூபா ஃபோனுக்கும் ஒரு 5% தான் பர்ஃபார்மன்ஸில் வித்தியாசம் இருக்கும். இந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 10% பர்ஃபார்மன்ஸுக்காக 8000 ரூபாய்க்கு பதிலாக 50,000 ரூபா செலவு பண்ணுறது அந்தளவுக்கு ஒர்த் கிடையாது. அதுவும் இந்த வருஷத்தில் 10,000 ரூபாய்க்கே வந்து 50 மெகா பிக்சல் கேமரா, அதுக்கப்புறம் 5G எல்லாமே இருக்கிற மாதிரி ஃபோன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டிஷனில் இஎம்ஐ போட்டு ஃபோனை எடுக்கிறது தேவையில்லாத வேலை. நீங்கள் அந்த எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுற பைசாவுக்கு தகுந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்னு பார்த்தாக்கா கிடையாது. 10,000 ரூபாயிலே 5G கிடைக்கிற மாதிரி 20,000 ரூபாயிலே வந்து IP69, அதுக்கப்புறம் 50 மெகா பிக்சல் மெயின் கேமரா, நல்ல செல்ஃபி கேமராலாம் இருக்க மாதிரி ஃபோன்ஸ் எல்லாம் வருது. இன்னும் சொல்ல போனால் 6 வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குற Samsung A16, A17 இந்த மாதிரி ஃபோன் எல்லாமே 20,000 ரூபாய்க்குள்ளேயே கிடைக்குது. அதனால் அதிகபட்சமாக ஃபோனுக்கு 20,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண தேவையில்லை. உங்களோட சம்பளத்தில் மாத சம்பளத்தில் கால்வாசிக்கு மேலே நீங்கள் வாங்குகிற ஃபோனோட வேல்யூ இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் 40,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா மாதத்துக்கு 10,000 ரூபா ஃபோன் இருந்தால் போதும் உங்களுக்கு. அப்போ தான் ஃபோன் ஏதாவது ரிப்பேர் ஆனால் கூட உடனே பார்ட்ஸ் மாற்ற முடியும். இன்னொன்று 10,000 ரூபாய்க்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஃபோன்ஸ்லாம் வந்திருக்கு. அதனால் ஃபோன் வாங்குறதுக்கு இஎம்ஐயில் போய் மாட்டிக்கிட்டு அதில் வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல், அதுவும் iphone லாம் வாங்கினீங்கன்னா 60,000 ரூபா 70,000 ரூபாய்க்கு இஎம்ஐலாம் 6,000 ரூபா 8,000 ரூபா வரும். கட்ட முடியாமல் சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகி நீங்கள் பின்னாடி பெரிய லோனாக ஹவுசிங் லோன் ஏதாவது போடும்போதெல்லாம் இது பின்னாடியே வரும் விடாமல் விரட்டிக்கிட்டு. அதனால் ஃபோன் வாங்குறவங்க காசு சேர்த்து வச்சு யோசித்து வாங்குங்க, தேவையில்லாமல் இஎம்ஐயில் போய் மாட்டிக்காதீங்க. இஎம்ஐயில் ஃபோன் லாக் பண்ணுறதை பற்றி ஸ்ரீகாந்த் எல் அப்படின்றவர், இவர் வந்து கேஷ்லெஸ் கன்சியூமர் அப்படின்ற அமைப்போட அட்வொகேட்டோட ஃபவுண்டர். இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இஎம்ஐக்காக ஃபோனை லாக் பண்ணுறது weaponise the access to essential technology. Phone வந்து அடிப்படையான தேவை, அதை வந்து மக்கள்கிட்ட இருந்து ஆயுதம் பயன்படுத்தி பறிக்கிறதுக்கு இணையானது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரிலாம் குரல்லாம் வந்தால் கூட கவர்மெண்ட்டும் ஆர்பிஐயும் செய்யறது தான் செய்ய போகிறாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க, இந்த மாதிரி இஎம்ஐயில் வாங்க வேண்டியதை செய்யாமல் இருங்க. இஎம்ஐயில் ஃபோன் வாங்குவேன், iphone ஏ தான் வாங்குவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இஎம்ஐ ஃபோன் லாக் சம்மந்தமான நியூஸோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் வீடியோக்கு நடுவில் போடல, ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து வீடியோவை தூக்கணும் தூக்கிடுவாங்க. அதனால் அந்த நியூஸோட லிங்க்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்ஸ்லையும் இருக்கும். படிக்க விரும்புகிறவங்க அந்த செய்திகளை படித்து முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil.